Hi students, welcome to Chennai IAS Academy - Vellore. இன்னைக்கு குரூப் 1க்கான ரிசல்ட் வந்துடுச்சு. ஓகேங்களா? குரூப் 1 தேர்வு நடந்தது கடந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் நடந்தது. கிட்டத்தட்ட ஓகேங்களா ஒரு 40 நாளுக்குள்ளேயே ரிசல்ட்டு மிக விரைவாக நம்ம புதிய தலைவர் வந்ததுக்கப்புறம், tnpsc புதிய தலைவர் வந்ததுக்கப்புறம் tnpsc தேர்வுகள் வந்து முடிவுகள் விரைவாக வெளியாகும் அப்படின்னு சொன்னார். அது அடிப்படையில் ரொம்ப வேகமே வந்துடுச்சு. ஓகே, பரவாயில்ல. இதே மாதிரி அடுத்து குரூப் 2 ரிசல்ட் எக்ஸாம் வச்சதுக்கப்புறம் குரூப் 4 எழுதி வச்சிருக்கோம், அதுவும் வந்தால் நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க, அடுத்து Mains எப்போ நடக்க போகுது, எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இந்த எக்ஸாம் வந்து எப்போ நடந்தது அப்படி பார்த்தீங்கன்னா 13/7/2024 நடந்தது. அதான் போன மாதம், அதாவது இன்னைக்கு இப்போ வந்து செப்டம்பர், ஆகஸ்ட் மட்டும் ஜூலை மாதம் 13ஆம் தேதி நடந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இதுக்கான Mains ரிட்டன் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ண கேண்டி கிட்டத்தட்ட 1900க்கும் மேற்பட்ட மக்கள், கிட்டத்தட்ட 1900 மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ வந்து Mains எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 10/12/2024 இருந்து 13 வரைக்கும். அப்போ 10, 11, 12, 13 4 நாள் நடைபெறும். ஓகே, அது என்ன ஷெடியூல் வந்து நம்ம மெயின்ஸ்லேயே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ மெயின்ஸுக்கு தனியாக அப்ளை பண்ணணும். 200 rupees fees 6ஆம் தேதியிலிருந்து, ஓகேங்களா, அடுத்த வாரத்து இந்த வாரத்துல 4 நாளுக்கு அப்புறம் 6ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் மெயின்ஸுக்கு அப்ளை பண்ணணும். தனியாக இ சேவா சென்டர் போய் தான் அப்ளை பண்ணணும். யாரெல்லாம் கேண்டிடேட் செலக்ட் இருக்காங்களோ அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 9 பேஜ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ எல்லாருமே அடுத்த கட்டத்துக்காக, அடுத்து நீங்க Mains தேர்வுக்கு யாரெல்லாம் ரிசல்ட் வந்திருக்கோ அவங்களுக்கு first very all the best. ஓகேங்களா? அவங்களுடைய எஃபர்ட்ஸ் வீண் போகலை, நல்லபடியாக நீங்கள் முயற்சி, இவ்வளவு நாள் முயற்சி பண்ணதுக்கு இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்கு. Mains தேர்வை எழுதுறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். ஓகேங்களா? அதுவே ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் தான். ஓகேங்களா? ரிசல்ட் வந்துட்டு ஐயோ என்னால் படிக்க முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு அட்டம் கொடுங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து படிச்சிருக்கீங்க, ப்ரிலிம்ஸ் படிச்சு இப்போ Mains லெவலுக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். அந்த நாலேஜை நீங்கள் மேலும் எக்ஸ்பேண்ட் பண்ண பழகிக்கோங்க. ஓகேங்களா? Mains என்ன சிலபஸ் பாருங்க. புதுசாக எத்திக்ஸ் எல்லாம் வந்ததுன்னு பயப்பட வேணாம். எல்லாருக்குமே புதுசு, உங்களுக்கு மட்டும் புதுசு கிடையாது, எல்லாருக்குமே புதுசு தான். எல்லாரோடையும் சேர்ந்து நீங்களும் அணுக போறீங்க. நல்லபடியாக எழுதுங்க. Mains குறித்து அடுத்த டீடைல்ஸ் வீடியோ ஏதாவது இருந்தால் நம்ம அப்லோட் பண்ணலாம். இதுக்கு ஒரு PDF நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Telegram channel, Chennai IAS Telegram சேனலை நான் ஷேர் பண்ணுறேன். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.